சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரா குருர் சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை என்று எனக்கு ஜோதிட அறிவை நல்கிய அட்சய லக்ன பத்ததியின் தந்தை ஐயா முனைவர் திரு பொதுவுடை மூர்த்தி அவர்களின் தாழ் வணங்கி இந்த ஜோதிட ஆய்வை துவங்குகின்றேன். இன்றைய ஜோதிட ஆய்விற்கான கேள்வி: நான் வேலையை இழந்துவிட்டேன், திரும்ப கிடைக்குமா? இது இருபத்தி ஒன்பது வயதுடைய ஆண் ஜாதகர். இவருடைய பிறப்பு லக்னம் மகரம். இவருடைய பிறந்த ராசி கும்பராசி. நட்சத்திர புள்ளி அவிட்டம் நான்கு. ஏஎல்பி கணித முறைப்படி ஒவ்வொரு பத்து வருட காலமும் லக்னம் வளரும் என்பதாகும். இந்த கணக்குப்படி தற்போதைய ஏஎல்பி லக்னமானது மேச லக்னம், ஏஎல்பி நட்சத்திர புள்ளி கார்த்திகை ஒன்று. பொதுவாகவே மேச ராசியின் பலனானது அவர்களுடைய பிரச்சனைக்கு அவர்களே காரணமாவார்கள். அதனால் ஏஎல்பி லக்னம் மேசமாக செல்லும் பொழுது நாம் கவனமாக இருத்தல் அவசியம். அதிலும் முக்கியமாக இளைஞர்கள் கவனமாக இருத்தல் அவசியம். ஏனென்றால் வயதிற்கு ஏற்ற வேகமும் செவ்வாய் பகவானின் அதீத தைரியமும் எதையும் எதிர்க்கும் குணமும் இயற்கையாகவே இவர்களிடம் மேலோங்கி இருக்கும். இது போதாதென்று செவ்வாய் பகவானின் ஆதிபத்தியங்களை பார்த்தோமேயானால் அவர் மேசராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் அதிபதி. அதாவது மேச லக்னம் ஏஎல்பி லக்னமாக செல்லும் பொழுது ஒன்று எட்டு ஆதிபத்தியம் பெற்றவர் செவ்வாய் பகவான். அதனால் ஜாதகர் தானே தீராத பிரச்சனையை செவ்வாய் பகவான் அமர்ந்த இடத்திலிருந்து உருவாக்கி கொள்வார். இந்த ஜாதகருடைய கட்டத்தில் லக்னாதிபதியான செவ்வாய் பகவான் ஏழாம் வீடான துலாம் ராசியில் அமர்ந்துள்ளார். பத்தாம் வீடான மகர ராசியின் அதிபதி சனி பகவான் பதினொன்றாம் வீடான கும்பராசியில் அமர்ந்துள்ளார். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், ஜாதகர் தன்னுடைய நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பதை பிரதானமாக எண்ணி செயல்பட்டதால் அவரே தன்னுடைய வேலையை கெடுத்து கொண்டார். இது நடந்த நிகழ்வு. நாம் இப்போது ஜாதகருடைய கேள்வியான வேலை கிடைக்குமா என்பதை பற்றி ஆராயலாம். ஏஎல்பி விதிகளின்படி இந்த ஜாதகருடைய லக்னம் மேஷ லக்னத்திலிருந்து ரிஷப லக்னமாக இன்னும் ஐந்து மாத காலங்களில் மாறுகிறது. அப்பொழுது வேலைக்குரிய பத்தாம் பாவகமான கும்பராசியின் அதிபதி கும்பராசியிலேயே உள்ளார். நல்ல வேலை வெளியூரில் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அதுவரை நாம் ஜாதகரை தினசரி அவருடைய அன்னையின் ஆசி பெற்று வேலைக்கான முயற்சிகளை செய்ய வேண்டி அறிவுறுத்தியுள்ளோம்.
அதோடு ஜாதகரும் தன் மன விருப்பத்தை விடுத்து சிக்கலான வேலைகளை ஏற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தியுள்ளோம். இவ்வளவு எளிமையாகவும் துல்லியமாகவும் நம்முடைய அன்றாட வாழ்வில் வரக்கூடிய கேள்விகளுக்கு நாமே விடை காண முடியும். ஆர்வம் உள்ளவர்கள் கடைசி ஸ்லைடில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் ஆசிரியர் ஸ்ரீ குரு சாந்தகுமார் ஐயா அவர்களின் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஒரு அரிய வாய்ப்பினை எனக்கு நல்கிய பிரபஞ்சத்திற்கும் கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் எனக்கு உறுதுணையாக இருக்கும் நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.